அதை சார்ந்திருக்க அந்த சமுதாயத்திற்காக இறக்கப்பட்ட தட்டு ஈசாசலாத்தை நம்புவதற்காக நம்ப வேண்டும் என்பதற்காக அவர்கள் இப்படி ஒரு ஆதாரத்தை கேட்டார்கள் சொர்க்கத்திலிருந்து இப்படியான ஒரு தட்டு இறக்கி

மௌத்தா உயிராக்குற அல்லாவுடைய நாட்டத்தை கொண்டு வார்த்தையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வார்த்தைக்கு வார்த்தை அல்லா தான் சொல்லுவாங்க ஒரு காரியத்தை செய்யும் போது எடுத்து போடும் போது அல்லாவுடைய நாட்டம் சொத்து செல்வமாக இருக்கட்டும் அல்லது வசதி வாய்ப்புகளாக இருக்கட்டும் எந்த நியமத்தை அல்லது கல்வியாக இருக்கட்டும் என்ன வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தாலும் அதற்கு நன்றி கடன் செய்கிற வார்த்தைகளை அல்லா நம்மிடத்தில் இருந்து எதிர்பார்ப்பான் வார்த்தைக்கு வார்த்தை அல்லாஹ் சொல்றான் பார்ப்பான் வார்த்தைக்கு வார்த்தை வாழ்க்கையில முன்னேறுகிற பொழுது உயர்கிற பொழுது சொத்து செல்வங்களை பார்க்கிற பொழுது நம்ம பேசுகிற பொழுது கூட அல்லாஹும் முன்னிறுத்தி பேச இது அல்லாஹ் எதிர்பார்க்குவான் ஈசா இஸ்லாத்தினுடைய இஸ்லாமுடைய விஷயத்திலிருந்து அல்லாஹ் சொல்றதுதான் இத்தனை நியமத்துக்களை தந்திருக்கிறேன் நான் விரும்பி தந்திருக்கிறேன் என் நாட்டத்தை கொண்டு தந்திருக்கிறேன் பேசுகிற பொழுதெல்லாம் அல்லாஹுவின் நாட்டத்தால் அல்லாஹுவின் உதவியால் ஒரு மூவின் அப்படி சொல்லணும் மிக தெளிவாகவும் வைக்கிறது அப்படி குர்ஆன் சொல்லுகிற மூன்று வரலாறு மூன்று அழகான வார்த்தைகளை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்

சூரியன் உதிக்கிற இடத்துல இருந்து சூரியன் மறையிற இடம் வரைக்கும் தான் கண்ட்ரோல வச்சிருந்தார் குரான் அல்லா தார சொல்றோம் பிரம்மாண்டமான ஆட்சியாளர் இவருடைய வரலாறுகளை நீங்க படிக்கணும்னா சூரத்தில் ககுஃபுல படிங்க இவருடைய அற்புதமான வரலாற்றை பற்றி அல்லா சொல்றாங்க அவர் கெட்டிய பிரம்மாண்டமான ஒரு பெரிய பாலம் ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் அவர் இரும்பு பாலங்களை அவர் கட்டியதாக குரான் சொல்லுது ஒரு ரவுடி கும்பல் மக்களை வந்து துன்புறுத்திய மக்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு பிரம்மாண்டமான ஒரு சுவர் எழுப்பினார் ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் இரும்பு பாலங்கள் செம்புகளை ஒருக்கி அன்றைக்கே சிவில் துறையில பெரிய அற்புதமான ஒரு முன்னோடியாக இருந்தவர் துல்கர்ணே அல்லா குரான் சொல்ற அவர் ஒரு மிகச்சிறந்த சிவில் இன்ஜினியர் துல்கர்ணே அலை இஸ்லாம் அற்புதமாக கட்டடங்கள் கட்டுவார் ஒரு கட்டடங்களை கட்டுகிற ஒரு இன்ஜினியர் தன்னுடைய கட்டிடத்துக்கு எத்தனை வருஷம் கேரண்டி கொடுப்பாரு ஒரு பில்டிங்க எத்தனை வருஷம் கேரண்டி கொடுக்கலாம் ஆனால் இந்த துருக்கணி அலை இஸ்லாம் அவர் கட்டிய கட்டிடத்திற்கு என் கட்டிடம் கியாமத்து வரைக்கும் அது அழியாதுன்னு அவர் கயாமத்து வரைக்கும் அழியாது அப்படி பிரம்மாண்டமான கட்டிடங்களை கட்டி மக்கள் எல்லாம் வந்து பார்க்கிறார்கள் பார்த்து மக்கள் எல்லாம் உயர்ந்து போகிற நேரத்தில் அந்த இன்ஜினியர் சொன்ன வார்த்தை ஹாசா ரஹ்மத்தும் வெல் வரபி ஹாசா ரஹமத்தும் இந்த வார்த்தையை சாதாரண நினைக்காதீங்க

பெரிய கோஷிங்ல இருக்கிறாரு வந்து பேசுகிற பொழுது யாராவது கேட்பாங்க உங்க பையனா அப்படி கேட்கும் போது நம்ம அந்த வார்த்தை ஆதார அம்மத்துங்கள் நம்பி நபிமார்கள் சொல்லி தராங்க சாகித்தருடைய அது ஆமாங்க தனியா சொல்றதை விட அல்லாவும் மறந்து அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அது வீடாக இருந்தாலும் சரி மக்களா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி செல்வாக்கா இருந்தாலும் சரி கல்வியா இருந்தாலும் சரி வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த நியமத்தை பத்தி ஒருத்தர்கிட்ட பேசுறேன்னு வைங்க அல்லது ஒருத்தர் மட்டும் பேசுறான்னு வைங்க இது யார் காருங்க இது யார் வண்டிங்க அல்ஹம்து ஆதார் அம்மத்து வல்லி இந்த வார்த்தையை சேர்த்து சேர்த்து சொல்லுங்க அல்ல இந்த வார்த்தையை சொல்ல சொல்றான் என்னுடைய இன்ஜினியர் அந்த வார்த்தையை சொன்னாருங்கிறான் அல்லாவுக்கு பிரியமான துத்தமே நிலைகிசலாம் பிரம்மாண்டங்களையும் நியமத்துக்களையும் மக்களுக்கு முன்னால் பேசுகிற பொழுது நான் தாங்க செஞ்சேன் என்னால தாங்க முடிஞ்சிச்சு என் பையன் தாங்க கொட்டையா சொல்றதை விட அல்லாஹ் சேர்த்து சொல்றது அது அந்த பொருளுக்கு பாதுகாப்பு அது அல்லாஹ் உக்காதே பெரிய கேம்பத்தது அல்லாஹ் உக்காது மிகச்சிறந்து அது சுப்புகிறது நன்றியாக அப்படியும் மாதிரி அதே மாதிரி இன்னொரு வரலாறையும் அல்லாஹ் சொல்றான் நபி சுலைமான் அலகிஸ் எல்லாம் சுலைமான் அலகிஸ்ஸலாம் மாதிரி அல்லாஹ் ஒரு பெரிய அதிகாரத்தையும் பணங்காசுகளையும் யாருக்குமே அல்லாஹ் கொடுத்தது இல்லை நபிமார்களிலேயே பெரிய பணக்காரன் சுலைமான் அலகிசெல்லாம் பெரிய தனி ஏழுமண்ணா என்னன்னே தெரியாது எல்லாம் இப்படியும் ஒரு நபி எல்லாம் வாழ வைச்சான் எல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமான சொத்துக்காரர் மிகச்சிறந்த பொருளாதார வசதி ஆட்சி அதிகாரம் பறவைகள் கட்டுப்படும் ஜின்னுகள் கட்டுப்படும் ஸ்ரீமானுசலாக ஆட்சிங்கிறது ரொம்ப விசாலமானது இங்கே எல்லாம் ஒரே வார்த்தையில சொல்லிட்டான் ரபி ஹபிலி முழுக்கல்லா என்பதே இல்லையாதி மின் பாழதி அல்லாஹ் உலகத்தில் யாருக்குமே கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு தரணும் கேட்டு வாங்கினாங்க எல்லாமே

ஒரு ஆள் எழுந்துருச்சு சொன்னாரு காலந்தடை எணிந்த பொருளின் மினல் கிதாப் அபுலா எரு சந்தை இறை பெத்தார் ஆசிப்புங்கிற ஒருத்தவர் எழுந்துருச்சு சொன்னாரு குரான் சொல்லு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே நான் கொண்டு வரேன்னு சொன்னார் சுலிமா நவி அரிசு ராஜனுடைய சபையில் எப்படிப்பட்டாள்னா இருந்திருக்கிறான்னு பாரு கண் மூடி திறக்கிறதுக்குள்ளே அதை கொண்டு வந்து வச்சுட்டேன் குரான் சொல்லு குலமா ராவும் முஸ்தாப் இருக்கிறான் அதை பார்த்து சபையில் உள்ளவர்கள் எல்லாம் பிரமிக்கிறார்கள்

எழுதி வச்சுதான் அந்த கடமை போவோம் நினைக்கிறோம் நம்ம மனசுல ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வார்த்தை வரணும் நம்ம நாவுல வரணும் ரப்பி எனவே மூணாவது ஒரு வார்த்தை தோட்டம் வசதியாக வாழ்ந்த ஒருவர் சிக்கலை அனுபவிக்கிற பொழுது இந்த வார்த்தை நம்ம சொல்லிட்டோம் சொன்னா அல்லாஹ் சந்தோஷப்படுறா அந்த பொருளும் ஞானத்தும் பாதுகாக்கப்படும் அந்த பொருளுக்குரிய நன்றி கடனாகவும் அல்லாஹு தாவதை எடுத்துக் கொள்கிறான் என்று சொன்னார் எல்லாம் உள்ள ரப்புல் ஆலமே அல்லாஹ் நமக்கு தருகிற அருப்புடைகளுக்கு காலமெல்லாம் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக அல்லாஹ் கருவுரிவானாக اقبل دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتتم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا على الابراء صلى الله عليه سيدنا محمد فاهله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى <applause> الله على محمد يا رب صلى الله عليه وسلم